அம்மா அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
என்ன இப்போ எந்திரிச்சு வந்துட்டீங்களா?
சமையல் செய்யாமல் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க.
காலையில் எப்படா சூரிய பகவான் வெளியில் வருவார்னு நினச்சி அவரை வச்சு சாமி கும்பிட்டு இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு.
ம் ம்.
அதனால் காலையில் அம்மா நேரத்தில் எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சுட்டேன்.
அன்னைக்கு ஒத்த பூ கூட இந்த சைடு ஒன்று இருக்குது.
குழம்பு மட்டும்தான் போட்டு ஒன்று மட்டும் போடுங்க, பறிச்சிரு.
மட்டும் இருக்கு. ம்.
இன்னைக்கு வந்து என்ன சமையல் செய்ய போகிறோம்னு உள்ளே போய் தான் பார்க்கணும்.
இந்த
ம்
ம்
தண்ணி வர வருது.
ம்
இன்னைக்கு வந்து சிவபெருமான் கோயில் எல்லாமே அன்னாபிஷேகம் சூப்பராக இருக்கும். பா.
ம். இது வந்து இது பண்ணாங்க.
காலையில் எழுந்திரிச்சு பூவை பறித்து வச்சுட்டு சாமிக்கு அப்புறம் தான் போய் சமையல் வேலையை பார்க்கணும்.
இதில் ஒன்று, ரெண்டு, மூணு,
4 மேலே எத்தனை பூ பிடிங்கிட்டு வந்து பார்த்தியா?
நாலு, நாலு. அதுலேயும் அதில் அஞ்சு,
5 பூ இன்னைக்கு நிறைய மொட்டு இருக்கு பாரு, எவ்வளோ மொட்டு அரும்பாக இருக்குது.
அஞ்சு, ஆறு, ஆறு. ஆமாம்மா.
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே
அங்கே மல்லிகைப்பூ வேற பூத்துருக்கு. அங்கே மல்லிகைப்பூ பூத்துருக்கு பாரு.
குடும்பத்தை பறிச்சுட்டு வந்துட்டேனே.
இன்னும் கொஞ்சம் இருக்கும். எங்கள் அம்மா உன் பூ அழகாக இருக்கு.
ஆ thank you thank you.
இங்கே வேறு இங்கே ஒரு பூ இருக்கு பாரு. இங்கே பூ இருக்கு பாரு.
இது மொட்டு நாளைக்கு தான் மலரும். மலர்ந்த வட்டி பிடுங்கலாம், பறிக்கலாம். இங்கே ஒரு செம்பருத்தி வச்சேன்னா சூப்பராக வந்துடும். நிறையா இருக்கா? சூப்பராக இருக்கா? இன்னைக்கு சிவபெருமானுக்கு அழகா அம்மா வந்து பாரு. சூப்பர். தண்ணி வந்துருச்சு பாரு. தண்ணி தொடுறன்னு தான்
நான் இங்கே தண்ணி வந்து நானே பயந்துட்டேம்மா.
நானே பயந்துட்டேன். ஜெயந்தி அக்கா தண்ணி வருது பாருங்க.
தண்ணி வருது. அன்னைக்கு ரேணுகா அக்கா யாரும் எந்திரிக்கல.
தண்ணி தண்ணி அந்தா எப்படி கீழே ஒரு பைப் போட்டு விடுங்க. ஜூலி.
ஹாய் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டுமா, ஃப்ரெண்டு.
கோலம் நல்லா இருக்கா?
நான் தான் குழம்பிட்டேன்.
ஆமாம், நீ தான் கோலம் போட்ட.
அதுக்கு நல்ல பூ வச்சுருமா.
ம் சூரிய பகவானே, இன்றைய பொழுது நல்ல பொழுதா இருக்கணும் அப்பனே. வா வா, உள்ள போய் சாமி கும்பிடல.
அங்கே இருக்கு.
இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம் இப்போ சொன்னேன்ல.
ஆ.
இன்னைக்கு வந்து நான் அன்னாபிஷேகத்துக்கு வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நான் சாமி கும்பிட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே. ஏன்னா சாயந்தரம் வந்து இன்னைக்கு கோயிலுக்கு போகணும், அன்னாபிஷேகம் பார்க்கணும். அதனால சாயந்தரம் நம்ம செய்ய முடியாது. அதனால வந்து சாப்பாடு வடித்து சாப்பாட்டில் வந்து சிவலிங்கத்தை வச்சுருக்கீங்க. கட்டு பக்கத்தில் எடுத்தாங்க.
லிங்கம் வச்சுருக்கேன்னா இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த லிங்கத்தை சுற்றி சாப்பாடு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் சாதம் எடுத்து அப்படியே லிங்கத்தை சுற்றி மூடிடுவேன். கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன் ரெண்டு. சாமி லிங்கேஸ்வரா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் பார்வதி பரமேஸ்வரரே. அன்னாபிஷேகம் பண்ணோம்னா நமக்கு அன்னம் வற்றாத அன்னமாக நமக்கு சிவபெருமான் காட்சி அளிப்பார். அதனால நம்ம அன்னாபிஷேகம் கண்டிப்பாக சிவன் லிங்கம் வச்சுருந்தீங்கன்னா சாப்பாடு இப்படி செஞ்சு நீங்கள் லிங்கத்துக்கு வைங்க. நான் காலையிலே பால், தேன், பன்னீர், மஞ்சள் எல்லாத்துலேயுமே அபிஷேகம் பண்ணிட்டேன். திருநீரால அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பாடு வந்து வச்சு லிங்கத்துக்கு வச்சுட்டேன். இப்போ வச்சுட்டு நம்ம இப்போ சமையல் போயிடலாம்.
ம் ம்.
சிவாயா நம சிவாயா, ஓம் நம சிவாயா, நம சிவாயா, நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அப்பனே சிவபெருமானே, அருணாச்சலனே, ஈஸ்வரனே, அப்பனே பார்வதி பரமேஸ்வரரே, இன்னைக்கு அன்னாபிஷேகத்துக்கு எங்களுக்கு அண்ணன் எப்பயும் வற்றக்கூடாது. அன்னாபிஷேகத்துக்கு இப்போ இதை எடுத்து சாதத்தை எடுத்து கொஞ்சமாக நெய் விட்டுருக்கிறேன். அப்படியே எடுத்து
எதுமா மூடி வச்சுட்ட?
ஆமாம் மூடி வச்சிடணும் சிவபெருமானை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அபிஷேகம் பண்ணி நல்ல நேரத்தை பார்த்து அவ்வளோதான். இதை சாயங்காலம் எடுத்து நம்ம காகத்துக்கோ இல்லை நம்மளே எடுத்து சாப்பிட்டுக்கிறணும். கொஞ்சம் நம்ம எடுத்து சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் நம்ம காகத்துக்கு, குருவி குஞ்சுகளுக்கெல்லாம் வச்சிட்டோம்னா, அதாவது இந்த அன்னாபிஷேகம் எப்படின்னா, சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி, அதாவது அதை நீர் நிலையில கரைச்சிட்டோம்னா அது எல்லாத்துக்கும் பசியாற்றும். அதனால நமக்கு வருஷம் பூரா அன்னம் குறையாம இருக்குதுன்றது ஐதீகம். நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் வருஷம் வருஷம் லிங்கத்துக்கு இப்படி தான் பண்ணிடுவேன். சாயந்தரமாக வந்து அப்படி சப்போஸ் வீட்டில் இருந்தால் சாயங்காலமும் ஏதோ சக்கரை பொங்கல் ஏதாவது வச்சு நெய் வேத்தி வச்சு சாமி கும்பிட்டு அதை எடுத்துருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சமையலை பார்த்துடலாம். சிவன் பாட்டு பயங்கரமாக காலையில் 4 மணிலேருந்து சிவனுடைய பாட்டு தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சந்தோஷமான அமைதி. இன்னைக்கு சிவன் பாட்டே கேட்டுட்டு இருந்தேன். பாட்டை ஆஃப் பண்ணிடலாம், நம்ம வீடியோ எடுக்க போகிறோம்ல, அதனால் ஆஃப் பண்ணிடலாம். கம்ப்யூட்டருக்குலாம் நல்லபடியாக இன்னும் எவ்வளவோ வேலை இருக்குது தங்கம், ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க நமக்கு. மசாலாவும் அப்படித்தான் பாரு, எல்லா மசாலாவும் available ஆக இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க.
ம்.
ம் பா,
எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்க. பிரியாணி மசாலாலாம் எல்லோரும் கேட்குறீங்க, கொடுக்குறோம் ஆர்ட்ரு.
நிறைய ஆர்டர் வந்திருக்குல்ல இப்போ காலையில் பார்த்தீங்களா?
ஒருத்தவங்க ஆர்டர் போட்டிருக்குறாங்க.
ஆ சரி.
அவங்களுக்கு வந்து அப்போ மெசேஜ்
உன்னை கருப்பு களி கேட்டேன், நாளைக்கு செஞ்சு தரவா?
இன்னைக்கே செஞ்சுதா.
இன்னைக்கே வா, டைம் இருக்காது. சரி வா பார்க்கலாம், வச்சுட்டு பார்க்கலாம். ம் வா.
ம் சரி. ம்.
இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போறேன்னு தெரியுமா அம்மா? வெந்தய குழம்பு.
வெந்தய குழம்பா?
ஆமாம், வெந்தய குழம்பு நிறைய பேர் அக்கா வெந்தய குழம்புனா என்னன்னு கேட்டிருந்தாங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா மொட்டு மொட்டா அரிஞ்சு வெந்தயத்தை லைட்டாக வறுத்து அதை நல்லா பொடி பொடி வச்சுக்கிறோன்னா அப்புறம் வெந்தயம் போட்டு தாளிச்சு வெந்தய குழம்பு எப்படின்னு வெந்தய குழம்பு சூட்டை குறைக்கும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது வெந்தய குழம்பு எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே வெந்தய குழம்புனா அது எங்களுடைய வீட்டுக்கு ஃபேவரேட் வெந்தய குழம்பு. அந்த வெந்தய குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வெந்தய குழம்பு இங்கே ரசம் வைக்க போகிறேன். முருங்கைக்கீரை நம்ம வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் இருக்குல்ல, நம்ம அவங்க பாட்டி இருந்தார், அந்த மரத்தில் நைட்டே பிடுங்கி சுத்தம் பண்ணி வச்சிட்டேன்.
ம்.
கீரை கடையிலாம்னு பார்த்தேன். சரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் கீரை ஏம்மா அப்படிம்பீங்க. சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம் கீரை கடையை.
நான் எப்போ பார்த்தாலும் சாம்பாரா அப்படின்னு கேட்பேன்.
ஆமாம், அதனால கீரை நாளைக்கு கடைஞ்சிக்கலாம்னு பார்த்துருக்கேன். பார்ப்போம், நாளைக்கு வியாழக்கிழமை சுண்டல் குழம்பு ஏதாவது வைக்கலாம். இப்போயே நாளைக்கு செய்து சொல்லியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அதை நான் வெந்தயம் வறுக்காம முட்டை இருங்க, வெந்தயம் வறுத்துக்கலாம் முத.
ஆ.
சரி, வர்றப்ப வீடியோ எடுத்துக்கலாம். அங்கே வந்தேன்னா இப்போ வெந்தயம் வந்து வறுத்துக்கலாம்.
ம்.
நான் வெந்தயம் முதல் என் சட்டியில் வறுக்கலான்னு பார்த்தேன், வறுக்க முடியல. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த பக்கம் பாருங்கள், காலையிலே நம்ம அன்னாபிஷேகம் பண்ணணும்னு நான் காலையிலே சாதம் முடிச்சிட்டேன். இதில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஃபுல்லாக பச்சரிசி சாப்பிட மாட்டாங்க, அதனால சாமிக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் பச்சரிசி போட்டாச்சு. போட்டுட்டு இன்றைக்கி அந்த சாப்பாடு வடிச்சிருக்கிறேன். இப்போ வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம், பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி வறுத்துடணும். இப்போ இதை அப்படியே அந்த பக்கம் ஆறட்டும். ஆறவும் நம்ம வந்து கொட்டுக்கல்ல அந்த இடிக்கிறதுக்கு ஒரு இது இஞ்சி பூண்டு நசுக்கும் பாரு, அந்த கல்லில் வந்து நம்ம அப்படியே இடிச்சிட்டு வந்துடணும்.
ஆ.
சொல்ல தெரியல எனக்கு, உலருது. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இது வந்து வெங்காய குழம்பு, வெந்தய குழம்புன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அரை கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரை பொரியலுக்கும் அந்த வெந்தய குழம்போட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ரசம். இன்றைக்குமே வந்து ஒரே இதில் ரெண்டு டிஷ்ஷு செய்யலாம்னு தான் பார்த்தேன். அப்புறம் எல்லாம் நினைப்பீங்க, அக்கா நேற்று பீர்க்கங்காயில் கடைஞ்சிங்க, ரெண்டு விதமாக பண்ணிட்டீங்க, முந்தா நாள் எல்லாமே ரெண்டு ரெண்டுமா பண்ணுறீங்கன்னு நினைப்பீங்கன்னு தான் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியலும் வெந்தய குழம்பும் பொரிஞ்சதுமே இப்போ கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து விட்டுறலாம். நம்ம வெந்தய பொடியும் போடுவோம், இதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கசக்கும்னு நினைக்காதீங்க, கசக்காது, ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக இப்போ எப்படி பொரிஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் லைட்டாக. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் லைட்டாக போடணும், அந்த மணத்துக்கு மட்டும்தான். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா பெருசாக மொட்டு மொட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை அப்படியே வந்து நம்ம ஒரு 150 கிராம் சேர்த்துக்கோங்க. ஒரு
எங்க அம்மா கையே 150 கிராம் தான்.
கையே என் கையே 150 கிராமா, அரை கிலோ பிடிக்கும். இப்போ பார்த்தீங்களா?
இல்ல, எங்க அம்மா கையில அளந்து பார்க்கும்போது 150 கிராம் இருக்கும் கரெக்டா.
நீ பார்த்த ஏம்பல என்னை காலையில இப்படி பார்க்குற?
அப்படியா?
இப்போ பார்த்தேன் எப்படி இருக்கு பார்த்தேன். நல்லா
நீ தானே கையிலேயே 150 கிராம் போட்ட, அதனால
பூண்டு சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு சேர்க்கலை, நீங்கள் பூண்டு வேணால் சேர்த்துக்கோங்க. பூண்டு போட்டோம்னா அது பூண்டு குழம்பா மாறிடும். வெங்காயம் வெந்தயம் போட்டு வெந்தய குழம்பு மாதிரி டேஸ்ட் வராது. அதனால பூண்டு நான் சேர்க்கலை. இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம ஒரு 3-4 தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு 3 குட்டி பச்சை மிளகா, ஒரே ஒரு வர மிளகா சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வதங்கினாலே போதும் கண்ணாடி பதத்துக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து அந்த எண்ணெயிலே வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் நம்ம லைட்டாக மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்போதான் அந்த கலர் நல்லா இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து எப்படி கலர் செம்மையாக இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும் இந்த குழம்பு.
கலர் நல்லா அல்வா மாதிரியா?
ஆமாம், அல்வா மாதிரி இருக்கும் குழம்பு.
ம்.
போட்டு விட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம்.
தக்காளி பேஸ்ட்.
ஒரு 3 தக்காளி நான் அரைச்சிருக்கேன். அதை அப்படியே தண்ணி ஊற்றிலாம் அலசி ஊற்றக்கூடாது. இதில் நம்ம இப்போ வந்து ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி அரைச்சி விட்டா ரசம் வைக்க போகிறேன். இன்றைக்கி அரைச்ச ரசம் தான். மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சு.
பிசைஞ்ச ரசம். பிசைஞ்ச ரசம்
பிசைஞ்ச ரசம் வேண்டாம், தினம் அதவே செய்ய வேண்டாம், போர் அடிக்குது.
நல்லா இருக்கு.
இது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும்.
சரி, அதுவே வை. அதுவும் எப்படி டேஸ்ட் பண்ணுறது?
அப்பாவுக்கும் அவனுக்கு சண்டை.
மிளகு, ஆ
வெள்ளைப்பூடு, சீரகம், பூண்டு, தக்காளி பழம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே அம்மா அரைச்சிட்டு வந்துடுவேன்.
ம்
அரைச்ச ரசத்துக்கு அப்படி அரைச்சி வச்சாத்தே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாமா?
ம் ம்
நம்ம பூண்டும் தக்காளி மட்டும் சேர்க்கணும். வெந்தய குழம்பு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அருமையாக இருக்கும்.
ம்
உப்பு அவ்வளோ அரைச்சிட்டு வந்து இப்போ நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
ம்.
கொஞ்சம் சாம்பார் தூளை போட்டுவிட்டு இதான் குழம்பு தூள்.
ரெண்டுமே போட்டுக்கோ. ரெண்டுமே தானே போடுறேன்.
மறந்துட்டு போட்டேன். நல்லா வதக்கிடணும். இன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் எல்லாமே போய் கண்டிப்பாக வந்து கோயிலில் உங்களால் முடிஞ்சது 1 கிலோ அரிசினாலும் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். நாங்கள் போன தடவை 5 கிலோ வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். இந்த காலையில் போகணும், போய் அரிசி வாங்கி கொடுத்துட்டு வரணும் சாமிக்கு வந்து. அப்புறம் சாயங்காலம் அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறணும். கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு எல்லாம் வாங்கி கொடுங்க. நம்மளால் முடிஞ்சது 1 கிலோனாலும் வாங்கி கொடுங்க கண்டிப்பாக போதும். சாமிக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு அந்த பலன் கிடைக்கும். இப்போ புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கிறேன்.
மிச்ச புளி ரசத்து.
மிச்ச புளி ரசத்துக்கு நல்லாயிருக்கு. இந்த புளி வந்து சூப்பராக இருக்குது. புளி பார்த்து வாங்கணும் பாப்பா. இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கணும். இந்த புளி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மற்ற புளியெல்லாம் ரொம்ப புளிப்பாக இருக்கும்.
ம்.
இப்போ கொஞ்சம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். பூண்டு மட்டும் அரைக்கல. பூண்டு நான் தட்டி சேர்த்துக்கிருவேன், எண்ணெயில் வணக்கிடுவேன். பூண்டு மட்டும் நான் அரைக்க மாட்டேன். ஏன்னா பூண்டு அரைச்சோம்னா அந்த மணமே எனக்கு கொஞ்சம்.
இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு.
இன்னைக்கா நம சிவாயா நம சிவாயா ஓம் நம சிவாயா.
இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
இன்னைக்கு சிவபெருமான் பாட்டு தான் பாடணும்.
இன்னைக்கு இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
சிவ சிவ அருணாச்சலனே. திருவண்ணாமலையிலாம் இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நந்தீஸ்வரர் இங்கே தஞ்சாவூர் போன பாரு, தஞ்சாவூர் பெரிய நந்தீஸ்வரர் இருக்காரு.
தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை.
அங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த லிங்கம் பெருசாக இருக்குது. அந்த லிங்கத்தில் ஃபுல்லாகவே வந்து அன்னம் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே காய்கறி எத்தனை கிலோ எத்தனையோ ஆயிரம் சிப்ப அரிசின்னுவாங்க. சூப்பராக இருக்கும். நேற்று நான் அம்மா வீடியோவிலாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
குழம்பு பாருங்க கொதிச்சிருச்சு.
குழம்பு வந்து கொதிச்சிருச்சா, புளி ஊற்றுனது. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை வாங்கிட்டு வரணும் போய் கடையில். கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அவ்வளவுதான். இது நல்லா கொதிச்சு வரவும் மாற்றிட்டு நம்ம கீரை ரசத்தை தாளிச்சுட்டு அப்படி கீரை பொரியல் பண்ணிடலாம். என்ன பிரியா செய்கிறீங்க?
நான் தண்ணி பிடிச்சிட்டு
தண்ணி பிடிக்கிறியா? Very good very good. குடத்தை அலசுனியா? கீரை அலசு தங்க, கீரை அலசு தானே ஒன்று கொடுத்து விட்டேன். இந்தா கீரை அலசு சீக்கிரம் டக்குன்னு. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு பாப்பா. புடி கீரையா?
இது எங்கள் அத்தை எடுத்துட்டு வந்தது.
ம், முத்தத்தை சூப்பராக இருக்குது.
அத்தை
தண்ணி பிடிச்சிட்டு ட்ரம்முக்குள்ளே நிறச்சிட்டிங்களா? ம், ட்ரம்மு ஃபுல்லாக இருக்குது. இந்த ட்ரம்மு ஃபுல்லாக இருக்குது. Okay, very good. அந்த சட்டியில் சீனா அந்த சட்டியில் கோழிக்கெல்லாம் இற வைப்போம் ஹரீஸ். சரி, பிடிச்சி வச்சுட்டு வரீங்களா? கீரை அலசிட்டு வந்துடுறியா? நான் அலசிட்டுமா?
நீ
ம், மல்லித்தூள் 5 ரூபா இது.
5 ரூபாயா?
5 ரூபாய்க்கு இப்போ வாங்கிட்டு அலசி பீரோக்குள்ளெல்லாம் வைக்க மாட்டேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு.
பத்திரமா வச்சுக்கோ சரியா? பீரோக்குள்ள பூட்டி வச்சுக்கோ. பூஜை பண்ணு.
கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டுவிட்டு வெந்தய குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வெந்தயத்தை நல்லா கொட்டிட்டு வந்து பொடி பண்ணி தூவிடலாம். சுறுசுறுப்பாக இருக்க மாட்டேங்கிற, ரொம்ப டயர்டாக இருக்குன்ற, வீடியோ எடுக்க முடியாதுன்ற.
நான் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஆமாம், எனக்கு டயர்டாக இருக்குது.
எடுக்கிறேன்.
என்ன டயர்டாக இருக்குன்றே தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த மாதிரி பொடி பண்ணிடணும். இப்போ அதை அப்படியே சேர்த்துடலாமா? இப்போ அப்படியே சேர்த்துடலாம். மணமாக இருக்கும்.
ஆமாம்மா, நல்லா மணக்குது வெந்தய குழம்பு தான்.
எப்படி மணக்குது? அவ்வளோதான். இப்போ அப்படியே வந்து அந்த பக்கம் மாற்றிடலாம். இப்படி இருக்கணும்.
ம்.
இப்படி இருந்தால் தான் வெந்தய குழம்பு அந்த வெங்காயம் அந்த மணத்தோட சூப்பராக இருக்கும். ஆ, சூப்பர் மணம். சரி, ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு ரசத்தை தாளிச்சிடலாம்.
என்னம்மா நக்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
செம்ம பாப்பா.
ஐயோ, எனக்கு எரிஞ்சு வருது.
நிஜமா சூப்பராக இருக்குது அந்த வெந்தய மணம். இப்போ மாட்டி வச்சுட்டு நம்ம ரசம் தாளிச்சிடலாம்.
ஆ.
நீங்களாம் குழந்தை பிறந்தப்பெல்லாம் நீ உங்களை குழந்தை பெற்றிருந்தேன் அம்மா. அப்போ பாட்டி வந்து இந்த மாதிரி குழம்புலாம் எனக்கு வச்சு கொடுப்பாங்க.
ம்.
வயிற்றுக்குள்ளே புண்ணு ஆறு அப்படின்னு இந்த மாதிரி குழம்புலாம் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாட்டி அப்படியே அம்மியில் அரைச்சி அந்த மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாமே அம்மியில் அரைச்சி வச்சு கொடுப்பாங்க. இந்த வெந்தய குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ உள்ள டேஸ்டெல்லாம் இப்போ வரமாட்டுது பாப்பா. பாட்டி ம்,
அம்மா அம்மா, நாங்கள் குழந்தை பிறந்தப்ப எப்படி இருந்தோம்?
நீ குட்டி பிள்ளையா இருந்த. வா, ரசத்தை தாளிச்சு விட்டே பேசலாம்.
ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
நீ ரொம்ப சேட்டை பண்ணுவ, அழுதுகிட்டே இருப்ப. மாமாவெல்லாம் உன்னை நல்லா தூக்கிட்டு கொஞ்சிட்டே இருப்பேன் கண்ணம்மாமா.
ம் ம் ம்
அப்போ நீ குட்டி பொம்பளை, நான் ஒரே பொம்பளை பிள்ளை எங்கள் வீட்டில். எங்கள் அண்ணன் 6 பேரா.
ம்
அதனால் எங்கள் பாப்பாவை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. தூக்கி கொஞ்சுவாங்க. நல்லாத்தே இருந்த சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் நிறைய மிஸ் பண்ணியாச்சு. கடை புரியட்டும்.
ம்
அப்புறம் நிறைய வாழ்க்கையெல்லாம் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அம்மா.
ம்.
அதெல்லாம் என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கே வார்த்தைகளே இல்லை. இது சூப்பராக இருப்பாள் கலராக.
ஹரிஸ் எப்படி இருந்தா? கலராக இருந்தானா?
வரமிளகா சேர்த்தாச்சு, பூண்டு. நான் இந்த அரைச்சி விட்ட ரசத்துக்குனாலும் பூண்டை வந்து இடிச்சுதான் சேர்ப்பேன்.
என்ன
அப்போ தான் அந்த இல்லாட்டியும் அந்த ஒரு ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்காது அரைச்சி வச்சோம்னா. அதனால் பூண்டை எப்பயுமே இடிச்சு சேர்ப்பேன். மொதல் அப்படி தான் அரைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இடிச்சு இப்படி சேர்க்கறதுனால நல்லா இருக்குது. கருவேப்பிலை. இப்போ நம்ம புளி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோமா, நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அரைச்சி எல்லாமே வச்சுருக்கேன்னா உப்பு
சட்னி ஆட்டம் இருக்கு.
அதேன்பா நல்லாயிருக்கும். மேட்டாப்பில் அப்படி இருக்கும். அப்புறம் தண்ணி. ம்
நான் இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு, நல்லா சோகமான பாட்டு பாடு.
இன்னைக்கு சோக பாட்டு என்ன பாட்டு?
சோக பாட்டு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் தெரிஞ்சிருச்சு ஞானம் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி, பச்சை குழந்தை என்று பாலூத்தி வளர்த்தேன் பாலை குடிச்சு பிட்டு பாம்பாக சுத்துதடி கண்.
நான் எப்படி ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டு கண்மணி என் கண்மணி அந்த மாதிரி பாடிட்டு இருந்தேன்.
நீ பாடி பார்ப்போம், நீ அந்த பாட்டை.
எப்படி ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிக்க?
இதுதான் இப்போ ரசம் நுர கட்டுட்டோம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட ஊரை தெரிஞ்சுக்கிட்ட கண்மணி,
அப்படி இல்லைப்ல,
ஊரம் புரிஞ்சுக்கிட்ட ஊரம் கரைஞ்சிக்கிட்ட கண்மணி என் கண்மணி.
அது உன்னுடைய வாய்ஸு yoga's channel ல என்ன சமய காலை வணக்கம் அப்படிங்கிறியா, அது ரொம்ப பிடிக்குதா?
காலை வணக்கம்,
எல்லாத்துக்கும் பிடிக்குதான்.
காலை வணக்கம்.
அப்படி சொல்றது. சரி, ரசம் நுர கட்டுட்டோம்.
எங்கள் அம்மா எப்படி சொல்லுவாங்கன்னா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம், காலை வணக்கம் தான் சொல்லுது.
நான்லாம் காலை வணக்கம் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் ஊருக்கு போனோம், நம்ம ஊருக்கு வருஷ நாட்டுக்கு.
அதான்
எங்கள் அம்மா வீடு வந்து சுத்தம் பண்ணிட்டு வரணும் போய்.
எங்கள் பாட்டியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அம்மாவாசி வீடியோவில் பாருங்கள், எங்கள் அம்மாவோட அம்மா இருப்பாங்க. ஓகேவா? ஒரு சின்ன
பாட்டியை போய் வீட்டில் போய் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு வீடெல்லாம் அண்ணன் எங்கள் அண்ணன் வரேன்ருக்கு சின்ன அண்ணன். ஊருக்கு போவேன். ஊருக்கு போயிட்டு வரணும். கார்த்திகை மாதம் பிறந்ததும் ஊருக்கு போயிட்டு வரணும்.
அப்படியே என்னை விட்டுட்டு போயிடுவேன், என்னை கூட்டிகிட்டு போயிரு.
ம் ம் சரி.
நம்ம மார்கழி மாதம் என்னை எங்கள் அம்மா எப்பயே எழுந்துருவாங்க. அம்மா
அப்பையெல்லாம் இப்படியெல்லாம் லேட்டாக எந்திரிக்கக்கூடாது. அப்பையெல்லாம் வந்து இன்னும் ஒரே மாதம்தான் கிடக்கு. அப்பையெல்லாம் இப்படி லேட்டாக எழுந்திரிச்சிங்கன்னா உன்னை தண்ணி ஊற்றணும் விநாயகருக்கு வந்து. அதே மாதிரி மார்கழி 30 வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றுறது அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குது. நமக்கு நினச்சது நடக்குது. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் மார்கழி மாதம் குழந்தைங்களையெல்லாம் உசிப்பு விடுங்க. உசிப்பு விட்டு, அதாவது அவங்களெல்லாம் 5 மணிக்கு உசிப்பு விட்டு ஒரு 6 மணிக்கு உசிப்பு விடுங்க. குளிச்சுட்டு போய் தண்ணி ஊற்றிட்டு வரணும். அப்போ டெய்லி வந்து அந்த மார்கழி மாதம் தலை குளிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா மேலும் கூட பசங்களுக்கு குட்டி தண்ணி ஊற்ற சொல்லுங்கள், நல்லா இருக்கும்.
ஆ
இந்த தடவை அனிசியா, அவங்களும் அனிசியா யாருன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம காம்பவுண்டில் குடியிருக்கிறவங்க. அவங்க பேர் அனிசியா. ம் ரசம் நுர கட்டட்டும்.
ஆமாம். நான் இந்தம்மா
கருவேப்பிள்ளையெல்லாம் தப்பாயில் போட்டு எல்லாம் கழுவி இப்போ வந்து கீரை பொரியல் பண்ணிடலாம்.
எங்கள் அம்மா இதுதான் வேலை பண்ணுவாங்க.
ரசம் வந்து இருந்தால் அம்மா வச்சுட்டேன் பாருங்க.
நான் எப்பயுமே ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அம்மாட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன். அது என்ன விஷயம் சொல்லிடுமா?
நீதான் சொல்லு.
நீயே சொல்லு.
கடுகு,
என்ன விஷயம்னா, பார்த்து பத்திரமா இருமா, நான் போயிட்டு வரேன், எங்கேயும் தொலைஞ்சிடாதம்மா, நல்லா சாப்பிடுமா, நல்லா தூங்குமா அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம் ம்
ஏம்மா அப்படி தானே சொல்லுவேன்.
ம் ம் கடலைப்பருப்பு கொஞ்சமாக,
எப்பயுமே போயிட்டு வரேம்மா, பாய்மா, பத்திரமா இருமா வீட்டில்.
வெங்காயம் 2, வரமிளகா 2, பெரிய வெங்காயம்.
எல்லாரும் இந்த மாதிரி சொல்லிட்டு போங்க, நல்லா படிப்பீங்க.
இவங்க படிப்பில் தாருங்க. நல்லா வதக்கிறணும். இப்பயே வந்து நம்ம வந்து கீரைக்கு உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா வதங்கிட்டு வேறு அப்புறம் தான் உப்பு சேர்க்கணும். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா ஆமாம்,
இப்பயே கீரை சேர்த்துருவியாம்மா? அவ்வளோதானா? இது மட்டும் தான் போடணுமா? இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் போடணுமா?
இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் போடணும்.
ம்.
கீரையெல்லாம் வதக்குறது ஈஸி. வந்தாச்சா?
எனக்கு வந்து கீரைனா ரொம்ப பிடிக்கும். ஏம்மா?
அது நிறையா இன்னைக்கு நிறையா கீரை. கீரை இதுலேயே கொஞ்சம் கடையலான்னு பார்த்தேன். சரி, கீரை நல்லா கொழுந்து கீரை.
ம்.
இப்போ அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் அப்படி சேர்த்துட்டு அப்புறம் கிளறி விட்டுறணும். ஏன்னா கீரை வந்து நமக்கு வெங்காயமெல்லாம் இருக்கும்ல. வா, என்ன பண்ணிட்டு இருக்க, வா. கீரை எல்லாமே சேர்த்தாச்சு.
எனக்கு தண்ணி வேஸ்ட் ஆகாம வேஸ்ட் திறந்துட்டு இருக்கேன்.
மேலே வேட்டி வச்ச மோட்ரு போட்டு தண்ணியை.
ம்.
இப்போ கீரைக்கு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது பாப்பா. அந்த ஏன்னா கொழுந்து கீரை சீக்கிரம் வதங்கிடும்.
ம்.
நம்ம அந்த அலசு நம்பரு, அந்த அலசின தண்ணியே சரியாக போகும் முருங்கைக்கீரைக்கு மட்டும்.
ம்.
இப்போயே உப்பு சேர்க்கக்கூடாது, மூடியே வைக்கக்கூடாது. கீரையை மட்டும் மூடி வைக்கக்கூடாது. வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் நம்ம துருவி போட்டு ராகி புட்டை வச்சு கொடுக்கலான்ட்டு இருந்தேன் உங்களுக்கு.
ம்.
டைமில் ராகி மாவெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ராகி புட்டு கொஞ்சம் அவிச்சு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலான்னு பார்த்தேன். நாளைக்கு அவிச்சு தரட்டுமா? சரி, ஏன்னா காலையில் எதுவுமே செய்ய முடியல உங்களுக்கு. ஒரு பயிர் கூட வேக வச்சு தர முடியல இப்போ. அதனால் நாளையிலேருந்து கணினி சீக்கிரம் எந்திரி.
ம். ம்.
பேசிக்கிட்டே சமைக்க. கீரை எப்படி இருக்குது? எவ்வளோமா கீரை எவ்வளோ போட்டு வதக்குறீங்க நீங்கள்? எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரைக்கு அவ்வளோ உப்பு சேர்க்கக்கூடாது. இதுவே எனக்கு உப்பு அதிகமாயிரும். என்ன பாப்பா, நல்லாயிருக்கும் கீரை.
ம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த மாதிரி பசையர்னு இருக்கும் கீரை. இதில் நீங்கள் நடக்கலை பருப்பு, நம்ம நிலக்கடலை பருப்பு நல்லா வறுத்து அந்த தோலை நீக்கிட்டு லைட்டாக ஒரு ஓட்டு மிக்சியில் சரசரன்னு, இல்லாட்டி அம்மி இருந்தாலும் அம்மியில் கொஞ்சமாக ஜீரகமும் ஒரே ஒரு பல்லு பூண்டு கொஞ்சம் நடக்கல்ல வச்சு நல்லா எங்கள் அம்மா அப்படித்தான் செய்வாங்க. செஞ்சு போட்டுட்டு இந்த மெட்டாப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விடுவாங்க எங்கள் அம்மா. சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை. தேங்காய் துருவல் துருவிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. நல்லா எப்பயுமே வந்து வெங்காயம் அடுப்பில் வச்சு அந்த தேங்காய் கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடணும். அப்போதான் மதியானம் சாப்பிட்றப்ப வந்து அந்த பொரியலுக்கு வந்து நல்லா இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். சோறு போட்டு கொடுத்துடலாம். எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு.
இங்கே வெந்தய குழம்பு, இங்கே சுட சுட சோறு. இன்றைக்கி தோசை எதுவுமே இல்லை, இன்றைக்கி சாப்பாடே சாப்பிட்டு காலையில். ஓகேவா?
ம்.
அவ்வளோதான், சாப்பிடுங்க. இங்கே வெந்தய குழம்பு நல்லா இப்படி மேட்டாப்பில் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
முருங்கைக்கீரை பொரியல் அண்ணனுக்கு கொடுத்துட்டு வந்துடு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு, வெந்தய குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், இங்கே வந்து அரைச்சி விட்டா ரசம்.
அரைச்சி விட்டா ரசம்.
உனக்கு வேங்க டெம்டிங்காக இருக்குல்ல இந்த வெந்தய குழம்பு பார்த்து பிசைஞ்சு ஊட்டி விட்ட ஒரு வாயி குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கோங்க.
இல்லை, வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். எல்லா வீடியோவுமே பார்த்து நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இதே கமெண்ட்ஸை தொடர்ந்து கொடுங்க. உங்களுடைய ஆதரவு வேணும். மசாலா வந்து நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம யோகாஸ் குழம்பு தூள், சாம்பார் தூள் போட்டு செஞ்சோம்னா குழம்பு வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.